Taste Daily. Taste the Daily.
முழுமையாக என்னோட வந்துட்டு ஆன்மீக பாதையை வந்துட்டு யார் மாத்தினான்னு கேட்டீங்கன்னா பால திரிபுர சுந்தரி. அம்மா இங்க பாருங்க, சொல்லும் போதே தெரியும்.
ஆ.
ஏன் அப்படின்னா எனக்கு அந்த அம்மா மறு உயிரை கொடுத்தாங்க. என்னை ஆளை வச்சு அடிக்கிறதுக்கு செட் பண்ணாங்க. ஏன் அப்படின்னா அந்த விஷயம் யாருக்குமே தெரியாது. அப்படின்னா கலைக்கு வந்துட்டு யார் அதிபதினு கேட்டீங்கன்னா பால திரிபுர சுந்தரி தான்.
ஆமா.
அது எனக்கு மட்டும்தான் தெரியுது. ஆனா விசிபிளா இல்ல. ஆனா ஒரு குழந்தையோட கை வந்து நீ சாப்பிடாத அப்படின்னு டிஸ்டர்ப் பண்ணுது.
ஸ்ரீ வாராகி டிவி நேயர்கள் அனைவருக்குமே வணக்கம். ஒவ்வொரு தடவையும் நம்ம பதிவுல நிறைய ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை கொடுத்துட்டு இருக்கோம். அந்த விதத்துல இன்னைக்கும் நமக்கு புது புது தகவல்களை கொடுக்கறதுக்காக நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாங்க ஜோதிடர் பால உபாசகர் கார்த்திக் சார். அவங்கள தான் மீட் பண்ண போறோம். சார் வணக்கம்.
வணக்கம் மேடம். ஆக்சுவலா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் 30 வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஜோசியம் பார்த்துட்டு இருக்கேன். ஆக்சுவலா நான் வந்துட்டு 23 வருஷமா ஈவெண்ட் ஃபீல்ட்ல இருந்தேன், ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் ஃபீல்ட்ல.
சரி.
அப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு சில பழக்கங்கள் என்கிட்ட இருந்தது அப்போ. என் ஃப்ராங்கா சொல்லணும் அப்படின்னீங்கன்னா, ஏன்னா ரொம்ப பிஸியா இருந்தேன் அப்போ நான்.
ம். ஓகே.
அப்போ எனக்கு கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூ லைட்டா டிஸ்டர்ப் பண்றா போல வந்தது. அப்போ நான் ஒரு கடையில போயிட்டு நான் அதை எடுக்கலான்னு அப்படின்னு பிளான் பண்றேன்.
ம்.
அப்போ வந்துட்டு ஒரு குழந்தை வந்துட்டு என்னை டிஸ்டர்ப் பண்ணுது. அது எனக்கு மட்டும்தான் தெரியுது. ஆனா விசிபிளா இல்ல. ஆனா ஒரு குழந்தையோட கை வந்து நீ சாப்பிடாத அப்படின்னு டிஸ்டர்ப் பண்ணுது. திரும்பி நான் ஒரு டெஸ்டினேஷனுக்கு வரேன். எகைன் நான் போயிட்டு திரும்பி கடையில வாங்குறேன். அதை வாங்கினது ஏற்கனவே ஒருத்தர் கொடுத்துட்டேன், எடுத்துக்கோங்க.
ஓகே.
திரும்பி என்ன அந்த அளவு நான் அப்போ எடுத்துட்டு இருந்தேன் கொஞ்சம் நல்லாவே. திரும்பி போய் வாங்குறேன்.
ம்.
திரும்பி எடுக்கும்போது நீ எடுக்காத, இனிமே உனக்கு வேற விதமான ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்கு, நீ இது ஒரு சில ஹேபிட் எல்லாம் நீ வந்துட்டு அவாய்ட் பண்ணிடு அப்படின்னு அந்த குழந்தை ரூபத்துல தத்ரூபமா தெரியுது எனக்கு.
ம். சரி, சரி, சரி.
ஸோ அந்த நீங்க நம்ப மாட்டீங்க, பிலீவ் it or not, நான் கிட்டத்தட்ட வந்துட்டு மோர் தென் வந்துட்டு 22 இயர்ஸ் கிட்ட நான் எடுத்துட்டு இருந்தேன்.
ம்.
அப்ப அந்த டைம் வந்துட்டு அப்படியே வச்சுட்டு வந்தேன்.
ம்.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எனக்கு ஒரு சில சேஞ்சஸ் எல்லாம் தெரிய ஆரம்பிச்சது. எனக்கு இந்த ஆன்மீகத்துல அப்போல இருந்தே எனக்கு ஈடுபாடு ஜாஸ்தி. ஆனா முழுமையாக என்னோட வந்துட்டு ஆன்மீக பாதையை வந்துட்டு யார் மாத்தினான்னு கேட்டீங்கன்னா பால திரிபுர சுந்தரி தான்.
சூப்பர்.
இதுல வந்துட்டு மாற்று கருத்தே கிடையாது. அந்த அம்மா இங்க பாருங்க, சொல்லும் போதே தெரியும்.
ஆ.
ஏன் அப்படின்னா எனக்கு அந்த அம்மா மறு உயிரை கொடுத்தாங்க. அது மட்டும் கிடையாது, எனக்கு கைடன்ஸும் நிறைய விஷயங்கள், இது செய்ய அது செய்யாத.
ம்.
நான் அதாவது ஃபர்ஸ்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் வந்துட்டு நமக்கு மைண்டு தான் எல்லாத்துக்குமே.
கண்டிப்பா.
அந்த மைண்டை நம்ம கண்ட்ரோல் பண்ணாம இருந்தோம்னா அது பாட்டுக்கு போயிட்டு இருக்கும்.
ம்.
அதுக்கு ஏதோ ஒரு குட் ஆர் பேட், இது செய்ய அது செய்யாது, அதுக்கு வந்துட்டு யார் அந்த ஸ்டாப் போடுவோம் பாத்தீங்களா.
ம்.
இந்த விஷயத்தை எனக்கு யார் செஞ்சா அப்படின்னு சொன்னீங்கன்னா பால திரிபுர சுந்தரி தான்.
ம்.
அப்போ எனக்கு நிறைய விஷயங்கள் வந்துட்டு இந்த அம்மா வந்துட்டு என் கூட வர ஆரம்பிச்ச உடனே மொத்தமாவே வந்துட்டு எனக்கு அந்த ஸ்பிரிச்சுவல்ல வந்துட்டு 100% இன்வால்மெண்ட் ஆயிட்டு எனக்கு ஃபுல்லோட என்னோட இப்போ ப்ரொஃபஷனே என்னன்னு பாத்தீங்கன்னா ஆஸ்ட்ராலஜர் தான்.
ம். ஓகே. சரி, சரி.
ஆஸ்ட்ராலஜர் அப்படின்னு சொல்றதோட இந்த அம்மா எனக்கு ஒரு சில குறிப்பெல்லாம் கொடுப்பாங்க.
ஓ!
அதுதான் இம்பார்ட்டன்ட்.
சூப்பர்.
இப்ப நம்ம சொல்லுவோம் பாத்தீங்களா, ஜாதகம் வந்துட்டு ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ம்.
அந்த ஜாதகத்துல வந்துட்டு இது நடக்கும் நடக்காது, நமக்கு ஒரு சில என்ட் எல்லாம் கொடுப்பாங்க.
ம். Okay sir.
Complicated case எல்லாம் இருக்கும். நம்மளை ஏமாத்துறதுக்கு கூட ஒரு சிலர் வருவாங்க, பொய் சொல்லிட்டு சாதிக்கணும்ட்டு.
ம்.
அப்ப அவங்க இந்த அம்மாட்ட நான் கேட்பேன், நீங்க நம்புவீங்களா நம்ப மாட்டீங்களான்னு தெரியாது.
ஓகே.
அப்ப இவங்க கிட்ட கேட்கிறேன், இவன் வந்துட்டு என்னை ஏமாத்துறான்னு தெரியுது.
ம்.
ஆக்சுவலா வந்துட்டு அவனுக்கு கல்யாணம் ஆயிருக்கும், திருட்டுத்தனமா இன்னொரு கல்யாணத்துக்கு பண்ண பார்த்திருப்பான்.
ஆ, சரி.
சோ அப்ப நான் இந்த அம்மாவை நினைச்சுப்பேன், இந்த ஏதோ ஒரு மிஸ்டேக் நடக்குதுன்னு மைண்ட்ல நமக்கு தோணும்.
ம்.
ஏன்னா நம்ம ஜீனியஸ் கிடையாது.
ஆமா.
அப்ப இவங்க கிட்ட கேட்பேன், எனக்கு ஹெல்ப் பண்ணுமா, இந்த பையன் ஏதோ தப்பு பண்றான்னு. நீங்க நம்ப மாட்டீங்க, அவனோட மடியில வந்துட்டு ஒரு கை குழந்தை இருக்கிறாப்புல இந்த அம்மா காட்டினாங்க.
ஓ.
அவங்க ஷாக் ஆயிட்டாங்க. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்ன ஆளை வச்சு அடிக்கிறதுக்கு செட் பண்ணாங்க. ஏன் அப்படின்னா அந்த விஷயம் யாருக்குமே தெரியாது.
ஓகே.
நான் சொன்னேன், நீ போய் சொல்ற, உனக்கு கல்யாணம் ஆயிட்டு கை குழந்தை இருக்கு அப்படின்னு.
ம்.
எனக்கு அந்த விஷயத்த வந்துட்டு தத்ரூபமா இவங்க வந்துட்டு காட்டினாங்க.
Super sir.
எவ்வளவு பெரிய விஷயம் பாத்தீங்களா?
ஆமா, கண்டிப்பா.
பாலா வந்துட்டு நீங்க நினைக்கிற ஆள்லாம் கிடையாது. அதே போல நீங்க வந்துட்டு மத்த தெய்வங்களை வந்துட்டு ரொம்ப உருகி கஷ்டப்பட்டு ஒரு சில பரிகாரம்லாம் ரொம்ப இறங்கி பண்ணி தான் பண்ணணும். நீங்க ஈஸியா வீட்டுல எப்படி நீங்க ஒரு குழந்தைய வந்துட்டு ஈஸியா வந்துட்டு நம்ம டைவர்ட் பண்ணலாம், நம்ம கூப்பிட்டு நம்மளோட இதுக்கு எடுத்துட்டு வரலாம்.
ம். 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 ம்.
அப்படியாப்பட்ட ஒரு தெய்வம் தான் பால திரிபுர சுந்தரி.
Super sir, super. உண்மையாவே வந்து எப்படி சொல்றது, நிறைய பேர் வந்து நாங்க கேட்போம், ஜோதிடர் யாராவது வந்தாங்க அப்படின்னா கூட அவங்க கிட்ட யாராவது பக்தர்கள் வந்தாங்களா, அவங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது சம்பவம் நடந்துச்சா அப்படிதான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். பட் உங்க வாழ்க்கையிலேயே வந்து இவ்வளவு பெரிய மாற்றம் நிகழ்ந்திருக்கு அம்பாள்னால அப்படின்றப்போ ரொம்பவே சந்தோஷமா இருக்கு நீங்க சொல்ற விஷயங்கள் பத்தி. இன்னும் இன்னும் வந்து பாலாம்பிகை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கு சார். சோ அம்பாள் வந்து இப்போ சென்னையில வந்து ஏதாவது கோவில்கள் இந்த மாதிரி வழிபாடு பண்றதுக்கான சிறப்பு தலம் இருக்கா சார்?
நிறைய இருக்கு மேடம்.
ஓ.
ஆக்சுவலா நிறைய பேர் என்ன நினைச்சுக்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, பால திரிபுர சுந்தரி அப்போல இருந்தே கும்பிடுறாங்க.
ம்.
அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சினி ஃபீல்ட்ல இருக்கவங்க எல்லாருக்குமே தெரியும், Including leading singer.
Okay okay.
அது உங்களுக்கு நான் பெரிய பெரிய எஸ்பி, இன்க்ளூடிங் எஸ்பிபி முதல் கொண்டு சொல்றேன் நான்.
ம்.
சைலஜா, சித்ரா, உமார், எல்லா சிங்கர்ஸும் சரி உங்களுக்கு.
ஓகே.
ஏன் அப்படின்னா கலைக்கு வந்துட்டு யார் அதிபதினு கேட்டீங்கன்னா பால திரிபுர சுந்தரி தான்.
ஆமா.
நிறைய பேருக்கு தெரியாது.
Okay sir. Okay.
இப்போ கூட பாத்தீங்கன்னா ரொம்ப ஃபேமஸா இருக்கிறவங்க அந்த நெமிலி சொல்லுவாங்க பாத்தீங்களா, அங்க போய் கச்சேரி எல்லாம் பண்ணிட்டு வருவாங்க.
ஆமா சார். ஓகே.
சோ அந்த இடத்துக்கு நீங்க போயிட்டு அர்ப்பணிச்சு ஒரு விஷயத்த செய்யும் போது அந்த கலையில வந்துட்டு நீங்க ஸ்கில் ஆவீங்க.
ம்.
சோ எல்லா பெரிய ஆளும் கலைத்துறைக்கு வந்துட்டு முக்கியம் கொடுக்குற வந்துட்டு பாலா தான்.
ஓகே.
சோ அந்த அம்மா கலைத்துறைக்கு மட்டும் கிடையாது, நிறைய கலைத்துறை அப்படின்னு சொன்னீங்கன்னா எல்லாமே வரும். சினி ஃபீல்டு, ஃபேமு, கேமு எல்லாமே.
ஆ.
இப்ப பொதுவா என்ன அப்படின்னா நம்ம ஜாதகத்தை சொல்லுவோம், சுக்கிரன் தான் கலைத்துறைக்கு வந்துட்டு சொந்தக்காரர் அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ஆமா.
உங்களுக்கு சந்தோஷம், பணம், புகழ், ஃபேமு, பொருளாதாரம் எல்லாத்துக்குமே யார் மெயின் கேட்டீங்கன்னா சுக்கிரன் நல்லா இருந்தாலே ஓரளவு போயிடும்.
ம்.
அப்ப இந்த பரிபூர்ணமா அவரோட அருளை யார் ஜாஸ்தி கொடுப்பாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா பால திரிபுர சுந்தரி தான்.
ஓ.
இப்ப நிறைய பேர் என்ன நினைச்சுக்கிறாங்க, பாலானா நெமிலி பாலா மட்டும்தான் நினைச்சுக்கிறாங்க. கிடையாது.
ஆ. ஓகே.
புரியுதுங்களா? நீங்க எல்லாமே நெமிலிக்கு தான் போகணும் அப்படின்ற அவசியமே கிடையாது.
சரி.
நம்ம இங்க சென்னையிலேயே பாத்தீங்கன்னா திரிபுர சுந்தரி அம்பாள், திரிபுர சுந்தரி அம்பாள் ஒண்ணும் கிடையாது. இவங்க வந்துட்டு இளைய பருவம், பருவம் சொல்றோம் பாத்தீங்களா, நம்ம இளைய பருவம், மிடில், மூத்த பருவம் சொல்றோம் பாருங்க.
ஆமா சார்.
உங்களுக்கு தமிழ்ல நல்ல வார்த்தைகள் இருக்கு அவங்களுக்கு கரெக்டுங்களா உங்களுக்கு அது?
ஓகே. ஆமா.
அப்படின்னும் போது இவங்க வந்துட்டு இளைய பருவத்துல இருக்கிறவங்க. அடுத்த பருவம் பாத்தீங்கன்னா திரிபுர சுந்தரி அம்பாள் தான் அவங்களுக்கு.
ஓகே.
திரிபுர சுந்தரி அம்பாள் இங்க சைதாப்பேட்டில கூட இருக்காங்க அவங்களுக்கு, காரணேஸ்வரர் கோயில்ல கூட இருக்காங்க திரிபுர சுந்தரி அம்பாள் தனியா.
அப்படியா? சூப்பர்.
ஆனா இவங்க ஃபேமஸா எங்க இருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா திருக்கழுக்குன்றம், திருசூலம், திருவான்மியூர், இரண்டு எல்லாமே வந்துட்டு ஒரே மன்னரால கட்டப்பட்ட கோயில். எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க.
ஓ!
ஃபர்ஸ்ட் திருக்கழுக்குன்றம், அடுத்து திருசூலம்.
சரி.
நம்ம ஏர்போர்ட் இருக்கு பாத்தீங்களா, நிறைய பேருக்கு தெரியாது.
ஆமா.
திருசூலம் ஏர்போர்ட் பேர் வந்ததே அந்த சிவனோட பேரு திருசூலநாதர்.
அம்பாள். Super, super.
அந்த அம்பாள் வந்துட்டு யாருன்னு கேட்டீங்கன்னா திரிபுர சுந்தரி அம்பாள்.
ஆ.
திருவான்மியூர் மருதீஸ்வரர், அங்க திரிபுர சுந்தரி அம்பாள்.
ம். Okay sir. Okay.
Thirukazhukundram அந்த அந்த அம்மா என்னன்னு, இவங்க இந்த மூணு ஸ்தலத்திலையும் என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மூணு ஸ்தலத்திலும் சிவன் அந்த இடத்துல இருந்தா கூட அங்க யாருக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னு கேட்டீங்கன்னா அம்பாளுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. இது நிறைய பேருக்கு தெரியாது.
Okay. ஆ.
இதுல இன்னொன்னு என்ன நான் சொல்லிக்க விரும்புறேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, திரிபுர சுந்தரி அம்பாள் அப்படின்னும் போது நம்ம எல்லாம் என்ன நினைச்சுக்கிறோம், மூலிகை சொல்றோம் பாத்தீங்களா. நம்ம பழனி ஆண்டவர் எதுல பண்ணாங்க, நவபாஷணம் போகர் பண்ணாரு.
ம். ஆ. ஓகே.
நீங்க நம்பவே மாட்டீங்க, அந்த பண்ண மூலிகையில மிச்சம் இருக்கு பாத்தீங்களா, அந்த மிச்ச மூலிகைய வந்துட்டு உபயோகிச்சு பண்ணதுதான் திருக்கழுக்குன்றத்துல இருக்கிற திரிபுர சுந்தரி அம்பாள்.
ஆமா சார்.
இன்னி மட்டும் அந்த விஷயம் நிறைய பேருக்கு தெரியாது.
ஓகே.
திரிபுர சுந்தரி அம்பாள் திருக்கழுக்குன்றத்துல இன்னைக்கும் அபிஷேகம் பண்ண மாட்டாங்க, காலை மட்டும்தான் அலம்புவாங்க.
அப்படியா?
ஆமா, வருடத்துக்கு ஒரு வாட்டி மட்டும். ஏன்னு கேட்டாங்க, மூலிகை நவபாஷணம்.
சரி, சரி, சரி.
அப்ப இந்த இடத்துல நவபாஷணம் இருக்கிற விஷயம் யாருக்கான தெரியுமா?
ஆ. இல்ல நிறைய நீங்க சொல்லிதான் இப்பவே எனக்கும் தெரியுது. இப்போ பாத்துட்டு இருக்க நிறைய பேருக்கும் தெரியும்.
ஆமா ஆமா, நீங்க நம்ப மாட்டீங்க. அந்த திருக்கழுக்குன்றம் இந்த மூணு அம்பாலும் பாத்தீங்கன்னா இதுல ஒரு சின்ன ஒரு மனக்குறை எனக்கே கூட இருக்கு.
ஓ!
திருக்கழுக்குன்றம் ரொம்ப ஃபேமஸ், நல்ல ஃபேமஸ் ஆயிடுச்சு. உங்களுக்கு திருவான்மியூர் வந்துட்டு ஒரு கிரேட்ல வந்துட்டு ஒரு டைம் வந்துட்டு சி கிரேடா இருந்தது.
ம்.
சி கிரேட்னா அந்த கவர்மெண்ட்ல சொல்லுவாங்க HRNC இருக்குல்ல, A grade B grade C கிரேட்னு கோயில் வச்சிருப்பாங்க.
ஆமா sir.
அப்போ வந்துட்டு சி கிரேடா இருந்த கோயில் ரொம்ப வருஷமா இருக்கிறது.
ஓகே.
ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா திருவான்மியூர் கோயில் வந்துட்டு ஏ கிரேட். மாசம் மாசம் ஒரு வாரம் ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் அப்போ வந்துட்டு உண்டியல் ஓபன் பண்ணுவாங்க.
ஓகே.
இப்ப மாசம் மாசம் ஓபன் பண்றாங்க. எந்த அளவு வந்துடுச்சு பாருங்க. அந்த காலத்துல இருக்க கோயில் தான். ஆனா அந்த ஸ்தலத்துக்கும் இன்னைக்கு வந்துட்டு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கும். உடல் நலத்துக்கு தீர்க்கக்கூடிய அருமையான ஸ்தலம் வந்துட்டு மருதீஸ்வரர், திருவான்மியூர்.
ம்.
அப்ப திருசூலநாதர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது நிறைய பேர் வந்துட்டு எவ்வளவு பெரிய விசேஷமான கோயில் திருசூலநாதர் தெரியாது.
ம்.
பிரம்மா வந்துட்டு தான் படைக்கும் தொழிலுக்கு, படைப்பாளி யாரு? பிரம்மா. தான் படைக்கும் தொழிலுக்கு வந்துட்டு தடங்கள் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நந்தி சிலைய வந்துட்டு திருசூலத்துல பிரதிஷ்டை பண்ணியிருக்காரு. நம்புவீங்களா?
ஓ!
அந்த சிலை எங்க இருந்தது தெரியுமா? சாக்கடையில இருந்தது.
இப்பதான் அந்த சிலையை வந்துட்டு மீட்டு எடுத்தாங்க. எவ்வளவு ஒரு மனதுக்கு நமக்கு மனது கஷ்டமான விஷயம், மறைச்சிட்டாங்க, இப்ப எடுத்துட்டாங்க.
Okay sir. Okay sir. ஆமா.
இப்போ இந்த ரெண்டு கோயிலும் நல்ல ஃபேமஸ் ஆயிடுச்சு.
ஓகே.
ஆனா இப்பதான் திருசூலம், அதுவும் அந்த 1000 காலத்து கோயில் தான். ஆனா இப்பதான் கொஞ்சம் அந்த போக்குவரத்து வசதி வேற உள்ள இருக்கும், உங்களுக்கு கொஞ்சம் மலை கிட்ட இருக்கும் கோயில் அது. இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் பண்ணிட்டு வராங்க. டெவலர்ஸ் எல்லாம் இருக்காங்க, ஆனா அதை கரெக்டா மெயின்டைன் பண்றதுக்கு ஒரு சில ஆள் கிடையாது.
ஓகே.
சோ இந்த திருசூலநாதருக்கு வந்துட்டு அபரிதமான சக்தி இருக்கு.
ஓகே.
அங்கேயும் வந்துட்டு திரிபுர சுந்தரி அம்பாள் தான். சோ நீங்க திரிபுர சுந்தரி அம்பாள் அப்படின்னு கேட்டீங்க சொன்னீங்க பாருங்க, பால பருவம், விடலை பருவம் சொல்றோம் பாத்தீங்களா, மத்தியம பருவம், முதுமை பருவம், எல்லாமே ஒண்ணுதான், விதம் ஒண்ணும் கிடையாது.
ம். ஆமா சார். ஆ.
இவங்க பாலா கிட்ட நீங்க என்ன வேண்டி என்ன பலனை கொடுக்குறாங்களோ, நெமிலி பாபா பாலாவா இருக்கட்டும், எந்த பாலாவா இருக்கட்டும், அதே பலன் திருக்கழுக்குன்றம், திருவான்மியூர், திருசூலம், இந்த 3 ஸ்தலத்திலையும் கிடைக்கும்.
Okay okay.
நிறைய பேருக்கு தெரியாது, இங்க இருக்காங்க திரிபுர சுந்தரி அம்பாள். சைதாப்பேட்டை காரணேஸ்வரர் கோயில் இருக்காங்கல்ல, அங்க வந்து திரிபுர சுந்தரி அம்பாள் தனி சன்னதி இருக்கு,
ஆமா சார். ஆமா. ஓகே ஓகே.
தனியா இருப்பாங்க. அந்த அம்மா அவ்வளவு அமைதியா இருப்பாங்க. சோ இது மூலியமா சொல்லிக்க வரோம்னா, நீங்க வந்துட்டு தேடி அங்கதான் போகணும்ட்டு இல்லை, இங்க போய் பண்ணுங்க. அந்த அம்மாவுக்கு அதாவது தடைகள்னு கிடையாது. நீங்க உங்களுக்கு என்ன கேக்குறீங்களோ, குழந்தைங்க தான், குழந்தை தான், நீங்க ஆத்மார்த்தமா வெகுளித்தனமா அவங்க கிட்ட உள்ள கபடம் இல்லாம கேட்டீங்கனாலே நமக்கு என்ன தேவையோ அதை கொடுப்பாங்க அவங்க.
ம். ஓகே.